மூன நிலையில் தியானித்தால் மெய்ப்பொருளை உணரலாம் என்று சனகாதி முனிவர்களுக்கு கூறி விடை கொடுத்தான் எம்பெருமான். பார்வதி கடும் தவம் இயற்றினாள். படிப்படியாக உணவின் அளவை குறைத்தாள். தன்னிடத்து பறந்து வந்த இலைகளை புசித்தாள். பின்னர் அதுவும் இல்லாமல் தவம் இயற்றினாள். பர்ணம் என்றால் இலை என்று பொருள். இலையும் புசிக்காமல் தவம் புரிந்ததால் அம்பிகைக்கு அபர்ணா என்ற திருநாமமும் உண்டாயிற்று. அத்தகைய தவத்தை காண விரும்பிய சிவபெருமான் கிழவேதியர் கோலம் கொண்டு புறப்பட்டான். எங்கும் பவழம் போன்ற நிறம் செறிந்திருக்கும் ஆடை அணிந்திருந்தான். குடுமி வைத்திருந்தான். நெற்றியில் சைவ சின்னமாகிய திருநீற்றை அணிந்திருந்தான். மார்பில் பூணூல் அணிந்திருந்தான். கையில் தூக்குச் செம்பு வைத்திருந்தான். அசையும் கைகளை உடையவனாக இமயத்தின் உறைபனியை தாங்கும் ஓலைக்குடையை பிடித்திருந்தான். நீண்ட கோலை கையிலே வைத்திருந்தான். வேதங்களை ஓதுகின்ற வேதியரின் வடிவத்தை ஈசன் தாங்கிச் சென்றான். இந்த அழகிய காட்சியை செரு துவர் உடையாளன் சிகையினன் அணி நீற்றின் குறியினன் ஒளிர் நூலன் குண்டிகை அசைகையன் உறைபனி கதிர் போற்றும் ஓலையன் உயர்கோலன் மறைபயில் முதியோர் போல் வடிவிது கொடு போனான் என்று சிவபெருமான் அந்தணர்.